நமஸ்காரம்.
யோ நித்யமச்யுத வியாமோகதத்யாயமேனே அஸ்மத்குரோ பகவதோ சுதைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே.
ஒன்றும் இல்லை சாமி, இப்போ சித்திரை மாதம் திருவாதிரை வந்தது. நீங்கள் ராமானுஜருடைய பக்தர். ஆண்டு மாதந்தோறும் இந்த திருவாதிரை நட்சத்திரத்தை எனக்கு தெரிஞ்சு மிக சிறப்பாக நடத்துகிற ஒரு ஆலயம் பாண்டுரங்கர் ஆலயம் தான். கலாஸ் வளையல்கார் தெருவில் இருக்கின்ற இந்த பாண்டுரங்கர் ஆலயத்தில் தான் எனக்கு ராமானுஜருடைய மாதாந்திர நட்சத்திரத்தை கூட ரொம்ப சிறப்பாக கொண்டாடுறீங்க. எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் வரல, என் நண்பர்களுக்கு வந்துச்சு. சித்திரை மாதம் இப்போ நீங்கள் திருவாதிரை கொண்டாடிட்டீங்களே, இப்போ ஆண்டுதோறும் அவருடைய பிறந்த நட்சத்திரம் சித்திரை திருவாதிரை ஆச்சே, அப்போ இந்த மாதத்தில் அது எப்போ அது கொண்டாடணும்? ஏன் இந்த மாதம் மட்டும் அது ரெண்டு நட்சத்திரமாக வருது இந்த மாதம் மட்டும்?
ராதே கிருஷ்ணா. இது வந்து நட்சத்திரங்கிறது இருபத்தி ஏழு, மாதத்துக்கு நாள் வந்து முப்பது. சந்திரன் வந்து ரெண்டே கால் நாள் ஒரு இதில் பிரயாணம் பண்ணுவார். ஆகையினால அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டியோ அல்லது ஏழு எட்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டியோ இந்த மாதிரி மாதத்தில் ரெண்டு நட்சத்திரம் வரும். எல்லா நட்சத்திரமுமே சித்திரை, திருவாதிரை, அஸ்வினியில் தொடங்கி எல்லாமே ரெண்டு ரெண்டாக வரும். அப்படி வர்ற காலத்தில் என்ன பண்ணுவான்னு கேட்டால், மாதத்தில் முதல்ல வர்ற திருவாதிரையோ எந்த நட்சத்திரமோ வந்தால் அதை எடுத்துக்க மாட்டான். இப்போ உதாரணத்துக்கு கார்த்திகை தீபம், கார்த்திகை மாதம் கார்த்திகை நட்சத்திரம். அந்த கார்த்திகை தீபம் கார்த்திகை நட்சத்திரம் மாதம் முதல்ல வந்துன்னா, கார்த்திகை மாதத்துடைய முதல்ல வந்ததுன்னா அந்த கார்த்திகை நட்சத்திரத்தை எடுத்துக்க மாட்டாங்க. அதுக்கு அடுத்து வரக்கூடிய கிருத்திகையில் தான் அதை எடுத்துப்பாங்க. அது மாதிரி தான் இந்த வாட்டி சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி திருவாதிரையும் அதே போல் இருபத்தி ஏழு தேதிக்கிட்ட ஒரு திருவாதிரையும் வர்றதுனால பின்னாடி வர்ற திருவாதிரை தான் அவருடைய ஜெயந்தியாக கொண்டாடப்படுகிறது. முன்னாடி வர்ற திருவாதிரை மாதாந்திர திருவாதிரையாக கொண்டாடப்படுகிறது.
ரொம்ப ரொம்ப நாள் சந்தேகம் சாமி. ஏன்னா ஒரு மாதத்தில் ரெண்டு நட்சத்திரம் வரும்போது இதை ஏன் இது மாதிரி மாற்றி கொண்டாடுறாங்கன்றது எனக்கு ஒரு சந்தேகம். ஏன்னா நீங்கள் தான் இப்போ இந்த வைணவ சம்பிரதாயங்களில் அத்துப்படியான ஒரு ஆகம விதிகள் அறிந்த ஒரு பெரிய அறிஞராக நான் உங்களை மதிக்கிறோம். அதனால தான் சந்தேகம் வந்து அங்கேருந்து கலாஸ் வள வளையல் காத்தருக்கு ஓடி வரோம். அதனால் ஒரு அருமையான விளக்கத்தை கொடுத்தீங்க. இது என்னுடைய நேயர்கள் தமிழ் பாலாறு மற்றும் Vellore Kural நேயர்களுக்கு இது ஒரு நல்ல விளக்கம். சுவாமியினுடைய பெயர் திருநாமம் திரு நாராயண பட்டாச்சாரியார். இந்த ஆலயத்திலே மிக சிறப்பாக பணியாற்றி வருகிறார். எனக்கு ரொம்ப பெருமை என்னென்னா, இந்த ராமானுஜருடைய மாதாந்திர நட்சத்திரத்தையும் ஆண்டு அந்த நட்சத்திர அவருடைய பிறப்பையும் மிக சிறப்பாக இந்த ஆலயத்தில் தன்னந்தனியாக இருந்தாலும் பக்தர்கள் துணையோடு இந்த கோயிலுடைய அறக்கட்டளை மற்றும் நிர்வாகஸ்தர்களுடைய துணையோடு மிக சிறப்பாக இதை கொண்டாடி வருகிறதுனால எத்திராஜருடைய அருள் உங்களுக்கு என்றைக்கும் கிடைக்க வேண்டும் என்று இந்த சந்நிதியில் எனக்கு வாழ்த்த வாழ்த்த வயதில்லை. உங்களை வணங்குகிறேன். நன்றி, வணக்கம் சாமி.
நன்றி, வணக்கம்.